அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மகாலட்சுமி பூஜைகள் 12 பாகம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் 5 பாகங்கள் உங்களுக்கு நான் அப்லோட் செய்திருக்கிறேன். இந்த வீடியோவில் 6, 7, 8 அப்படின்னு 3 பாகங்களை இந்த பூஜையில் நாம் பார்க்கலாம். அதாவது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் 3 பாகங்களையும் இதே வீடியோவில் நாம் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மீதி 5 பாகங்களும் நான் உங்களுக்கு ஒரு தனி பிளேலிஸ்ட்டே போட்டு வச்சுருக்கிறேன். லக்ஷ்மி அனுகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு 12 அப்படின்னு போட்டிருக்கிறேன். அதை மேலே கார்ட்ஸில் எண்டு கார்டில் உங்களுக்கு கொடுக்குறேன். தேவைப்படுபவர்கள், தேவை இல்லை அப்படின்னாலும் பார்த்து செய்யுங்க. வாழ்க்கையில் அப்படி ஒரு மேஜிக் நடக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ நாம் பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு பூஸ்டிங்காக இருக்கும். நம்முடைய சேனலை இத்தனை நாட்களாக பெரும் ஆதரவு கொடுத்து நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் நமஸ்காரங்களையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, தினந்தோறும் காலையில் எழுந்த உடனே இந்த பூஜை பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். 6வது பூஜை தினந்தோறும் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, முடிந்தால் விஷ்ணு சகஸ்ரநாமம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிப்பது சிறந்தது. முடியல அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. படித்தால் எவ்வளவு பலனோ அதே மாதிரி கேட்டாலும் நமக்கு அவ்வளவு பலன்தான். காலையில் எழுந்த உடனே வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஓட விடுங்க. அதாவது யூடியூப்பில் போட்டுட்டு ப்ளே பண்ணி விட்டுடுங்க. அதே மாதிரி லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தையும் ப்ளே பண்ணி விட்டுடுங்க. அதாவது 1 by 1, இது ஆன ஒன்று, அது அந்த மாதிரி ஏதோ ஒன்று. லக்ஷ்மி அஷ்டோத்திரம் ஃபஸ்ட்டில் போட்டிங்கன்னா அடுத்து விஷ்ணு சகஸ்ரநாமம், இல்லை விஷ்ணு சகஸ்ரநாமம் முடிச்சுட்டு லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தை போடுங்க. போட்டுட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டில் ஸ்திரமாக லக்ஷ்மி நிவாசம் இருக்கணும் அப்படின்னா காலையில் இந்த பாட்டு எங்கே போதோ அங்கே மகாலட்சுமி தாயார் ஸ்திரமாக வாசம் செய்வாங்க. காலையில் எழுந்த உடனே விஷ்ணு சகஸ்ரநாமம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம் எந்த வீட்டில் ப்ளே பண்ணி விடுறீங்களோ அந்த வீடு பார்த்திங்கன்னா அவ்வளவு ஒரு செல்வ வளமாக இருக்கும். கேட்பதற்கும் நமக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இதன் மூலமாக ஐஸ்வர்யம் நம்மை தேடி வரும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? போட்டு பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும், அதில் சந்தேகம் கிடையாது. அடுத்து இது 6வதுலேயே உங்களுக்கு இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம், லக்ஷ்மி அஷ்டோத்திரம். அடுத்து 5 துளசி செடிகளை ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்துட்டு வாங்க. தண்ணீர் விட்டு அது எந்த அளவுக்கு நல்லா வளருதோ அந்த அளவுக்கு உங்கள் வீடு அப்படின்றது சுபிக்ஷமாக இருக்கும். இது வந்து 6வது லக்ஷ்மி பூஜை. அடுத்து இப்போ 7வது லக்ஷ்மி பூஜையை நாம் பார்க்கலாம். ஸ்திரமாக லக்ஷ்மி அனுகிரகம் இருக்கணும் அப்படின்னாக்கா வீட்டில் வந்து 2 யானைகள் லக்ஷ்மி அம்மனை வந்து அபிஷேகம் செய்கிற மாதிரி இருக்கக்கூடிய படத்தை வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இதன் மூலமாக, அதாவது இருபுறங்களிலேயும் யானை கஜம் வந்து தண்ணீர் விட்டு மகாலட்சுமி தாயாரை அபிஷேகம் செய்கிற மாதிரி யானையினுடைய கும்பஸ்தலத்தில் குடங்கள் இருக்கும். அந்த மாதிரியான படத்தை வந்து வீட்டில் வையுங்க. இதை மாதிரி நாம் செய்யும்போது மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் அப்படின்றது ஏற்படும். இது ஒன்று நீங்கள் பார்த்துக்கங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 16 வெள்ளிக்கிழமைகள் முத்தைதுக்கு தாம்பூலம் தரணும். சுமங்கலி பெண்கள் அவர்களுக்கு தாம்பூலம் தரணும். ஒரு வாரத்தில் ஒருத்தருக்கு தந்தால் போதும். நிறைய பேருக்கு கூட தரலாம், ஆனால் ஒருவருக்கு கண்டிப்பாக தர வேண்டும். அப்படி தரும்போது அவர்களினுடைய அந்த தாம்பூலத்தில் தேங்காய், அதாவது பூரண பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது கண்டிப்பாக இடம்பெறணும். மஞ்சள் கொம்புகள் கண்டிப்பாக இருக்கணும். அடுத்து வந்து செந்தூரம் அப்படின்னு சொல்லுவாங்க, திரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஞ்சநேயருக்கு திரிசன காப்பு, செந்தூர காப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி திரிசனம் செந்தூரம் அது வந்து தீர்க்க சுமங்கலி யோகத்தை தரக்கூடியது. அது நீங்கள் வந்து ஒரு டப்பா வாங்கி வச்சுட்டு கூட ஒரு பேப்பரில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி 16 வாரங்கள் செய்யும்போது வீட்டில் ஸ்திர லக்ஷ்மி நிவாசம் அப்படின்றது வந்து இருக்கும். அடுத்து வந்து நாம் இப்போது 6 பார்த்தோம், 7 பார்த்தோம், 8வது பார்க்கலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருவாரம் மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய மிட்டாய் அல்லது ஸ்வீட் மஞ்சள் கலரில் நம்ம வீட்லேயே கூட கேசரி செய்யலாம். அல்லது கடையில் பார்த்திங்கன்னா லட்டு இருக்கும் மஞ்சள் கலரில், அதை வந்து வாங்கலாம். வியாழக்கிழமைக்கும் மஞ்சளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. வியாழக்கிழமை குருவினுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய நாள். அந்த நாளில் இந்த மஞ்சள் அப்படின்றதும் குருவினுடைய அனுகிரகம். அதனால் அதை வந்து அம்மனுக்கு வீட்டில் நைவேத்தியமாக வைக்கணும். அடுத்து கோ பூஜை வந்து செய்யணும். வீட்டிலேயே கோ பூஜை செய்யலாம், அல்லது கோமாதா இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று அங்கு வந்து கோவுக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுட்டு அது சாப்பிடக்கூடிய அளவு புல் வாங்கிட்டு போயிட்டு கொஞ்சமாக கூட நாம் கொடுக்கலாம். கொடுத்துட்டு அடுத்து வீட்டில் வந்த பிறகு ஸ்ரீ கிருஷ்ணரினுடைய அஷ்டோத்திரமோ அல்லது கிருஷ்ணருக்கு பூஜை செய்வதோ சிறப்பு. உங்களுக்கு எந்த கன்ஃபியூஷனும் தேவையில்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சளில் ஏதாவது ஸ்வீட் பண்ணிக்கோங்க. அது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு நைவேத்தியமாக வையுங்க. அடுத்து கோ பூஜை.
கோ பூஜை வீட்டிலேயே கூட செய்யலாம், அல்லது கோ இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று கோ பூஜை செஞ்சுட்டு நீங்கள் வந்து அதற்கு பச்சை வண்ணத்தில் இருக்கக்கூடிய புல்லோ காய்கறிகளோ கொடுத்துட்டு வாங்க. காலையில் நீங்கள் வந்து அம்மனுக்கு ஸ்வீட் வைக்கிறீங்க இல்லையா, அதே நேரத்தில் கிருஷ்ணருக்கும் வந்து நீங்கள் ஏதாவது பூஜை அன்றைய தினம் அவருக்கு தனியாக வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சம் துளசி வைப்பதோ அல்லது கிருஷ்ண அஷ்டோத்திரத்தை படிப்பதோ அல்லது ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படி அவருக்கு பூஜை செய்வதோ, இந்த மாதிரி அம்மனுக்கு ஸ்வீட் வைக்கணும், கிருஷ்ணருக்கு பூஜை செய்யணும், கோ பூஜை செய்து கோவுக்கு வந்து நைவேத்தியமாக ஏதாவது புல் கொடுக்கணும். இது வந்து வியாழக்கிழமை செய்யணும். இந்த மாதிரி நாம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னு எத்தனை நாட்கள் செய்யலாம்? 16 வியாழக்கிழமைகள் இந்த மாதிரி செய்யலாம். இப்படி செய்யும்போது லக்ஷ்மியினுடைய ஸ்திர நிவாசம் அப்படின்றது நமக்கு இருக்கும். இப்போ வந்து 6, 7, 8 பார்த்தோம். அதை வந்து சுருக்கமாக பார்க்கலாம். டெய்லி விஷ்ணு சகஸ்ரநாமம், லக்ஷ்மி அஷ்டோத்திரத்தை ஓட விடணும். 5 துளசி செடிகளை ஒரு தொட்டியில் வச்சு வளர்க்கணும். 2 யானைகள் அம்பாலை வந்து தண்ணீர் விட்டு அபிஷேகம் செய்கிற மாதிரி ஒரு படத்தை நாம் வந்து வச்சுக்கணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தேங்காய், மஞ்சள் கொம்பு, செந்தூரம் வச்சு சுமங்கலி பெண்ணுக்கு தாம்பூலம் தரணும். குருவாரம் வியாழக்கிழமையன்று மஞ்சள் ஸ்வீட்டு அம்பாளுக்கு நைவேத்தியம் வச்சு கிருஷ்ணருக்கு பூஜை செஞ்சு கோ பூஜை செய்வது, கோவிற்கு வந்து பச்சை வண்ணத்தில் இருக்கக்கூடிய புல் காய்கறிகளை தருவது. இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக வீட்டில் ஸ்திர லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது ஏற்படும். அடுத்த அடுத்த பாகங்களை அடுத்த அடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.